ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவாலயங்களுக்கு போனோம்னா மேலே நுழைவாயிலுக்கு மேலே வந்து கஜலட்சுமியோட சிற்பம் இருக்குது இல்லைங்களா? அது எதனாலன்னு தெரியுமா? நான் அதை விவரித்து சொல்கிறேன். தனது தங்கை மகாலட்சுமி தாயாரை சிவபெருமான் திருமணம் செய்து சீர்வரிசைகள் கொடுக்கின்ற போது தன்னிடம் உள்ள அனைத்து ஐஸ்வர்யங்களையும் தந்து விடுகிறார். தனக்கு என்று ஏதும் இல்லாமல் தனது தமையன் அத்தனையும் தங்கை எனக்காக கொடுத்து விட்டாரே என மனம் வருந்தி மணவாளன் கைப்பிடித்து ஸ்ரீ லக்ஷ்மி தாயார் புகுந்த வீடு புறப்படுகையில் தனது பக்தர்கள் ஏதாவது கேட்டு வந்தால் இனி நமது அண்ணன் எதை தரப்போகிறார் என்கிற கவலையில் இருந்தபோது மணவாளனாகிய ஸ்ரீ நாராயணர், கவலைப்படாதே லக்ஷ்மி, ஓம் நமசிவாய மந்திரத்தை யார் உச்சரித்த போதும் அவர்களுக்கு ஐஸ்வர்யத்தை நாம் வாரி வழங்குவோம் என்று மனதில் நினைத்து கொள்கிறார். அதை தாயாரும் அறிந்து கொள்கிறார். எனவே ஓம் நமசிவாய மந்திரத்தை உச்சரிக்கின்ற நமக்கு கவலைப்படாதே, நமக்கு சகல ஐஸ்வர்யம் அள்ளி வழங்க எனது மைத்துனரும் தங்கை லக்ஷ்மியும் காத்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே என்னை வணங்க வந்த நீ அவர்களையும் சிறிது நினைத்துக்கொள் என்பதை சிவபெருமான் நமக்கு எடுத்துரைப்பதாக. சிவபெருமான் கோயில்களில் கருவறையின் நுழைவாயில் மேல் கஜலட்சுமி தாயார் உருவத்தை நமது முன்னோர்களும் மாண்புமிகு ஸ்தபதிகளும் நமக்காக நிர்ணயித்து இருக்கிறார்கள். கோயில்களில் இருக்கின்ற ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு வகையில் ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக என்று நமது சான்றோர்கள், பெரியவர்கள், நமக்கு மூத்தோர்கள் அத்தனையையும் நம்முடைய நலனுக்காக நற்பலனுக்காக நிர்மாணித்திருக்கிறார்கள். விஷயம் அறிந்தவர்களை அது குறித்து விவரம் கேட்டு அதனையே நாமும் கடைபிடித்து நமது தலைமுறையினருக்கும் அது குறித்த விவரங்களை எடுத்துரைப்போம். நன்றி, வணக்கம்.